இந்த நாள் ஒரு அருமையான நாள். இந்த நாளில் உங்களை ஈகிள் அன்பு மூலியமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு உற்சாகமான ஒரு பாராட்டை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஈகிள் அன்பு ஸ்டார்ட் பண்ணி ஈகிள் அன்பு ஸ்டார்ட் பண்ணி பத்தாவது மாதம் ஆறு கிராம் கோல்டு காயின் அஞ்சு மணிக்கு குழுக்களை முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி அஞ்சு மணிக்கு நடந்துட்டு இருக்குது. இப்போ இன்னைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி, இது எத்தனாவது பேஜ்? மூணாவது பேஜ். இன்று இந்த அதிர்ஷ்டசாலி யாராவது பார்க்க போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் இருந்த பேஜில் என்னென்ன ப்ராடக்ட் இருந்தது, ரெண்டாவது பேஜில் என்னென்ன ப்ராடக்ட் இருந்தது, அதில் ரெண்டும் இல்லாத ப்ராடக்டை மூணாவது பேஜில் வச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் மாதம் அஞ்சு பேருக்கு குழுக்கள். அந்த அஞ்சு அதிர்ஷ்டசாலிக்கும் அஞ்சு காயின் ரெடியாக இருக்குது. ஆயிரம் ரூபாய் கட்டினவங்களுக்கு ஒவ்வொரு கிராம் கோல்டு காயின்.
காமிங்க நல்லா. போய் காமிங்க.
அஞ்சு காயின் ரெடியாக இருக்குது. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சற்று நேரத்தில் தெரியும். ஓகே, இந்த மாதம் ஒரு அஞ்சு நபர்களை தேர்வு பண்ண போகிறோம். அஞ்சு கிராம் கோல்டு காயின் ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு கிராம் காயின் கொடுக்க போகிறோம். அடுத்த மாதம் ரெண்டாவது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா குக்கரு, அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டீல் சோபா, இது ரெண்டுல எது அவங்களுக்கு அதான் அவங்க விருப்பம். ஒரு அஞ்சு பேருக்கு கொடுக்குறோம். மூணாவது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கூலர், நல்லா குளு குளுன்னு வெயில் காலத்தில் போட்டுட்டு நல்லா நீங்கள் தூங்கணும் அப்படிங்கிறதுக்காக கொசுக்கடி இல்லாமல் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கொடுக்குறோம். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா குளிர் காலங்களில் பச்சை தண்ணியில் குளிச்சா உங்களுக்கு சுடு தண்ணி வைக்கிறது சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு சுடு தண்ணி வைக்கிறதுக்காக ஏர் கூலர் ரெடி பண்ணியிருக்கோம். இல்லை எனக்கு அது ஹீட்டர்லாம் வேணாப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு புஷ் சோஃபா ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா புசு புசுன்னு இருக்கும், உட்கார்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்த மாதம் ஐந்தாவது மாதம் மொபைல். இன்னைக்கு எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு மொபைல். இன்னொரு மொபைல் வாங்கினா தேவலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மொபைல் இல்லை எங்கள் வீட்டில் மொபைல் இருக்கிற மொபைல் போதும், பணமாக கிடைக்குமானா என்ன ஐயாயிரம் கட்டியிருப்பாங்க, பத்தாயிரம் ரூபா பணமாக கிடைக்கும். அப்போ இது அஞ்சு அதிர்ஷ்டசாலிக்கு பத்தாயிரம் ரூபா பணம் கொடுக்கப்படுகிறது. தையல் மிஷின் எத்தனை பேர் இருக்குங்க? அஞ்சு பேர் கொடுக்கப்படுகிறது. ஏழாவது மாதம் மூணு பேர்த்துக்கு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி. அதாவது எல்லா பொருளுமே குவாலிட்டியான பிராண்டட் தான் கொடுப்பாங்க. எங்கே வேணாலும் போய் அதோட ரேட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எட்டாவது மாதம் நூறு கிராம் வெள்ளி காயின் வழங்கப்படுகிறது. ஒன்பதாவது மாதம் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின். உங்களுக்கு ரெண்டுல எது வேணுமோ, உங்க வீட்டில் எது இல்லையோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பத்தாவது மாதம் ரெண்டு கிராம் கோல்டு காயின். பத்தாவது மாதம் அப்படின்னா அவங்க கட்டுக்கிறது பத்தாயிரம் கட்டிருப்பாங்க. ரெண்டு கிராம் கோல்டு இன்னைக்கு என்ன விலை விற்கிது உங்களுக்கு தெரியும். ஓகே, பதினோராவது மாதம் இன்வெர்ட்ரு. அது இன்வெர்ட்ரு எங்களுக்கு வேணாங்க அப்படின்னாக்க ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கிக்கலாம். பன்னெண்டாவது மாதம் ஏசி. உங்களுக்கு ஏசி அறையில் குழு குழுன்னு தூங்குறதுக்கான ஏசி வழங்கப்படுகிறது. பதிமூணாவது மாதம் அரை பவுன் தங்கம்.
பதினாலாவது மாதம் ஒரு பவுனு தங்கம். பதினஞ்சாவது மாதம் ஹீரோ பைக். நிறைய பேர் ஸ்கூட்டி போட்டிருந்தப்ப ஜென்ஸுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பைக் இல்லையான்னு கேட்டாங்க. இப்போ ஸ்கூட்டி எடுத்துட்டு ஹீரோ பண்ண ஸ்கூட்டி இல்லையான்னு கேட்குறாங்க. ஓகே, உங்களுக்கு உங்க பைக்கு வேணுமா வேணாங்கிறத முடிவு. உங்களுக்கு ஆசைப்பட்ட பைக்கு நீங்க எடுத்துக்கலாம். வேணும் அப்படின்னா ஹீரோ பைக்கு தான் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு வேணும்னா ஐம்பதாயிரம் ரொக்கமா பணமா கொடுத்துருவாங்க. எவ்வளோங்க? ஐம்பதாயிரம் பணமா கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கம்பெனி, பிடிச்ச வண்டி, பிடிச்ச கலரை நீங்களே போய் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, பதினஞ்சு மாசம் முடிஞ்சிருச்சு. பதினஞ்சு இப்போ பதினஞ்சு மாசத்துல விழுந்த பரிசு விழுந்திருக்கும். விழுவாதவங்களுக்குலாம் என்ன பண்ணுங்க அப்படின்னாக்க பதினாறு மாசம் கம்பல்சரி அனைத்து நபர்களுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. இதுல மரக்கட்டிலு, மர பீரோலு, டைனிங் டேபிள், சோபா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல்ல வந்து பீரோலு, கட்டிலு, விசில், இது மூணுமே கிடைக்கும். அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் கிட்டு. அதே இந்த இதுல இதுதான் எடுத்துக்கிறது கட்டாயம் கிடையாது. இதுல எது வேணாலும் நீங்க என்ன பண்ணலாம், மரக்கட்டில் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், மர பீரோல் வேணாலும் எடுத்துக்கலாம், டைனிங் டேபிள் வேணாலும் எடுத்துக்கலாம், சோஃபா வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதுதான் எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த குழுக்கள்ல வந்து உங்களுக்கு நம்பர் கொடுத்துருவாங்க, பேரு, ஊரு, மாவட்டம், செல் நம்பர் வந்துடும். உங்களுக்கு யார் பணம் கட்டுறீங்களோ கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. உங்கள்கிட்ட யார் பணம் வாங்குறாங்களோ அவங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. ஓகே, இதை பற்றி வேணும் அப்படின்னா இதில் நீங்கள் ஒவ்வொரு குழுக்கள் டைமும் யூடியூப்ல போய் லைவாக நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கிளியர் செய்யலாம். ஓகே, thank you. இப்போ நம்ம குழுக்களை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மூணாவது பேஜில் ஃபர்ஸ்ட் குழுக்கள் இன்றைய நடைபெறுகிறது. இந்த குழுக்களுக்கு குழுக்களுக்கு லைவ்ல வந்தவங்களுக்கும் இங்க வந்து கலந்து கொண்ட நபர்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகமான ஒரு பாராட்டை கொடுத்துடலாம்.
இப்போ
யாரு
சொல்லுங்க, யாராவது யாராவது இருக்காங்க.
அஞ்சு கோல்டு காயின் இருக்குது. இந்த அஞ்சு அஞ்சு அதிர்ஷ்டசாலியை நம்ம தேர்வு பண்ண போறோம். அதை முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்வு பண்றதுக்காக மேடம் மேடத்தை இன்வைட் பண்றேன். என்னையவா கூப்பிடுறீங்க?
ம் அதான் அடுத்த பண்ணி கூப்பிடுங்க.
வாங்க மேடம், உங்க கையால ஒரு தங்கம்.
போங்க.
நல்லா குளி, நல்ல ஒரு பாராட்டை கொடுத்துருங்க. நல்லா குளிக்க யார் சீட்டு வர மாதிரி இருக்கு. நல்ல ஒரு பாராட்டை கொடுத்துடலாமா? அந்த அதிர்ஷ்டசாலி யாருட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி
மூன்றாம் மூன்றாம் பாகத்தின் முதல் வெற்றியாளர்
இருபத்தி ஆறு
இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு
மூன்றாம் பாகத்தின் முதல் வெற்றியாளர் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு.
இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு.
மூன்றாம் பாகத்தின் முதல் வெற்றியாளர் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டு.
காமி சார், நல்லா காமி சார், சார் காமிங்க. ஆ அப்படியே காமி, ஒரு நிமிஷம்.
Vimala Thoothukudi dealer Vadivel first
Wow,
நல்ல ஒரு பாராட்ட கொடுத்துருவோம்.
number.
okay okay okay. நல்லா கை தட்டுங்க, கையை காணோம்.
எனக்கு உங்களுக்கு தான் நான் தட்டுவேன், விமலாவுக்கு தானே உங்களுக்கு விமலா தட்டுங்க.
இந்த வாட்டி நிறைய வெளியில போயிருக்காங்க. ஓகே
வாழ்த்துக்கள். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாராட்டை கொடுத்துருவோம்.
ஓகே சார், ரெண்டாவது
Customer name
அடுத்த வெற்றியாளரை தேர்வு செய்வதற்காக மேனகா மேடத்தை இன்வைட் பண்றேன்.
மேனகா. அந்த மேனகா, இன்னொரு மேனகா இருக்கு.
முதல் மேனகா, இரண்டாவது மேனகா.
ஆமா, அவங்களும் ஃபர்ஸ்ட் பை சீட்டு போட்டிருக்காங்க.
ரைட்டு.
அப்படி பார்ப்போம். மூன்றாம் பாகத்தின் இரண்டாவது வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க நல்லா குலுக்கிடுமா, குலுக்கி ஒரு சீட்டு எடுமா. நான் கொடுங்க சார், வாங்கி சார். அப்படியே என்ன பண்ண
இருபத்தி மூணு பதினெட்டு
காமிங்க, நல்லா கீழே காமிங்க. கை நீட்டு, இப்படி கை நீட்டுங்க அப்படின்ட்டுங்க.
இருபத்தி மூணு பதினெட்டு.
அப்படியே வரோம்.
ரெண்டுலயே ஸ்டார்ட் ஆகுதுப்பா.
கீழே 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 இறக்குங்க சார்.
இருபத்தி மூணு பதினெட்டு ரேகா தஞ்சாவூர் டீலர் கனிமொழி சோபியா.
சார் கை கீழே இருக்குங்க. ஆ
வாழ்த்துக்கள்.
சோபியா வரல, சோபியாவோட வரல வந்துருச்சு அவங்களுக்கு.
ரேகா மேடம்க்கு விழுந்திருக்கு.
ரைட்டு, ஓகே, வாழ்த்துக்கள்.
சோபியா
முதல் வந்துருச்சு உங்களுக்கு.
அவ்வளவு
நான் மட்டும் தான் தட்டணும்.
Right, okay okay.
ஆ அடுத்தது மூன்றாவது அதிர்ஷ்டசாலி பார்க்க போறோம்.
அடுத்து ஆ
அவர்களை அவங்க அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு எடுப்பதற்காக
வாங்க, ஒருத்தர் வாங்க, வாங்க, சும்மா வாங்க,
புதுசா வந்த பொண்ணு
ஆ
அப்படியே அப்படியே வாங்க. புது நம்பர் தானே வரணும், வாங்க,
வாங்க வாங்க,
இப்படியே போங்க. மூன்றாம் பாகத்தின் மூன்றாவது வெற்றியாளர், மூன்றாம் பாகத்தின் மூன்றாவது வெற்றியாளர். நல்லா குளிக்க ஒரு சீட் எடுக்குமா, நல்லா குலுக்கி நீங்க எடுக்கிறது அவங்க சந்தோஷப்படணும்.
உங்க விருப்பத்து போல எடுங்க.
ஒரு கிராம் கோல்டு காயின் அப்படியே எடுங்க.
இருபத்தி நாலு முப்பத்தி நாலு.
இருபத்தி நாலு முப்பத்தி நாலு. என்ன ஒரே செக் பயங்கரமா இருக்கு.
ரெண்டாவே ஆரம்பிக்குது. ரெண்டுலயே
அம்மா மொத்தம் மூணா பிரிச்சு மேடம்.
சரவணன் தஞ்சாவூர் டீலர் காளிதாஸ்.
இருபத்தி இருபத்தி நாலு.
நல்ல ஒரு பாராட்ட கொடுத்துருங்க.
இருபத்தி நாலு முப்பத்தி நாலு சரவணன் கஸ்டமர் நேம் சரவணன்.
ஓகே, இந்த மூணு முடிஞ்சா?
மூணு முடிஞ்சிச்சு.
ஓகே, நாலு.
நாலாவது
நாலாவது நாலாவது நாலாவது வெற்றியாளர் பார்க்க போறோம்.
நாலாவது வெற்றியாளர்களை தேர்ந்தெடுங்கள்.
அமைதியா பாருங்க. மூன்றாம் பாகத்தின் மூன்றாம் பாகத்தின் நான்காவது வெற்றியாளர் பார்க்க போறோம்.
முதல்
ஸோ மூன்று பேருக்கு காயின் விழுந்துருச்சு. நாலாவது நபர், நாலாவது நபர்
இருபத்தஞ்சு எண்பத்தொன்னு
இருபத்தஞ்சு பதினெட்டு.
இருபத்தி அஞ்சு பதினெட்டா?
எண்பத்தொன்னு இருபத்தஞ்சு எண்பத்தொன்னு.
இல்ல இருபத்தி அஞ்சு எண்பத்தொன்னு, இருபத்தி அஞ்சு எண்பத்தி ஒண்ணு. கை நீட்டு காமிங்க.
Alagammal Mudukulam Pudukkottai district dealer Anitha.
ஆ Right, okay.
வாங்க ஆல்வின் சார் வாங்க.
வாங்க ஆர்மி சார் வாங்க. நம்ம டீலர்
நல்லா குலுக்கி ஒரு சீட் எடுங்க பார்ப்போம்.
செகண்ட் பிரைஸ்ல தாரம் வந்து தரவே இல்லை, அதனால சார் மூன்றாம் பாகத்தின் ஐந்தாவது வெற்றியாளர் கடைசி எடுக்க போறோம்.
கடைசி கடைசி வெற்றியாளரை பார்க்க
வெற்றியாளர்
ஐந்தாவது வெற்றியாளர்
போகிறோம்.
நல்ல குரூப்ல சார்.
நல்லா குலுக்கி சீட்டு எடுங்க.
இழிஞ்சிரா சார்.
டப்பு டப்பு உடஞ்சிரும்.
காமிங்க, அப்படியே கையில காமிங்க. மூன்றாம் பாகத்தின் ஐந்தாவது வெற்றியாளர்
இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு.
இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு.
Sri Bhairavar Karpaga Nagar Thanjavur dealer Parthiban.
Parthiban, right, okay
அஞ்சாவது வெற்றியாளர் ஸ்ரீ பைரவர்.
ஓகே, சந்தோஷம். அப்படியே பேசுங்க. அஞ்சு பேருக்கு கொடுத்தாச்சு, அப்படியே பேசி கொடுத்துருவோம். ஸோ மூன்றாம் பாகத்தின்
ஐந்து ஐந்து வெற்றியாளர்களுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது தங்க காயின். அந்த தங்க காயின் வாங்குவதற்காக ஃபர்ஸ்ட் நபர் இருபத்தாறு இருபத்தெட்டு.
விமலா இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு விமலா வடிவேல் சாரு,
அவங்க டீலர் யாருங்க?
நீங்க
வாருங்கள்.
தூத்துக்குடி.
வாங்கம்மா, வாங்க ஜெகன் சார், நீங்க வாங்க.
தூத்துக்குடி சார் அவங்க.
நீங்க வாங்குறது யாரு தெரியல. வாங்க நீங்க போப்பா போப்பா. ஆ சரி வாங்க, வாங்கிக்கோங்க. நம்ம டீலர் தான் அது, வாங்க. யாரை சொல்லி கொடுத்துக்கலாம். அடுத்த வாட்டி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுங்க. ஓகே, என்ன கொடுத்து மேடம்?
வேணாம் மேடம், வாங்க. அடுத்து
ஆ சீட்டை பத்திரமா வச்சுக்கோங்க.
அடுத்து ரேகா மேடம் இருபத்தி மூணு பதினெட்டு.
ஆ அதை நீங்கள் வாங்கி உங்க டீம்.
இருபத்தி மூணு பதினெட்டு.
ஆமாம், ரேகா பண்றது அது.
ரேகா மேடம் அவங்க பேர்ல அவங்க டீம்ல விழுந்து.
ஓ,
ஆமா பாத்துக்கோங்க, உங்க டீம்ல விழுந்துருச்சு.
அது நேற்று ஃபைனலாக பிடிச்சாங்கல்ல.
ஆமா கடைசி டைம்.
ஆ ஓகே, வாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க நல்லா. ஆ அடே அப்படின்னு நான் ஓகே, அடுத்த நபர் அப்படி வாங்கி மேடம் வச்சுக்க மாட்டேன். நீங்கள் நீங்கள் வச்சுக்கோங்க
அடுத்து இருபத்தி நாலு முப்பத்தி நாலு சரவணன்
இருபத்தி நாலு முப்பத்தி நாலு.
மேடம். நீங்கள் போய் வாங்க மேடம்,
டீலர் காளிதாஸ்.
வாங்க.
நீங்கள் போய் வாங்க. அவர் வரல, நீங்கள் போங்க.
பிரைமரி மேடம் வாங்க.
நல்லா கிளாப் பண்ணுங்க. ஓகே,
நான்காவது நபர் இருபத்தஞ்சு எண்பத்தி ஒன்று.
மேடம் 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 கொடுங்க. ஆ சீட்டா கொடுத்துருவாங்க. அடுத்த மேடம் வாங்கிக்கோங்க.
அடுத்த நம்பர் என்னங்க சார்?
நாளை கூட கொடுக்கணும்.
இருபத்தஞ்சு எண்பத்தி ஒன்று.
அவர் வரல, அவர் அவர் எங்கே புதுநகர் பண்றவர்.
இருபத்தி அஞ்சு
அடுத்து இருபத்தி அஞ்சு எண்பத்தி ஒண்ணு உங்க டீம் தானா?
அழகம்மாள் என்னோட டீம் தான். ஆமாங்க சார்.
யாரும் கை தட்டணுட்டாங்க அவங்க தட்டல. சரி ரைட் ஓகே.
அவங்க கொடுக்கலையே.
எத்தனை முடிஞ்சு? ஒன்று ரெண்டு மூணு முடிஞ்சா?
நாலு அஞ்சாவது லாஸ்ட்.
ஆமாங்க சார். அஞ்சாவது லாஸ்ட்.
அஞ்சு.
இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு.
என்னங்க சார் நம்பர் என்னங்க சார்?
இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு.
ஸ்ரீ பைரவர் இருபத்தி மூணு முப்பத்தி ஏழு டீலர் பார்த்திபன் சாரு, அறிமுகப்படுத்தி வச்சவர் வடிவேல் சாரு.
வாங்க வாங்க மேடம்.
நல்லா கிளாப் பண்ணுங்க.
போட்டோ எடுத்தாங்க.
சிவந்தங்க. Okay.
Okay okay, thank you. அனைவரும் வந்து கொண்டு கலந்து கொண்டவர்களுக்கும் லைவில் வந்து பார்த்து கொண்டவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த மாதம் இதே டைமில் குலுக்கல் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். Okay, thank you.